Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கம் மற்றும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னதாயா பிரச்சனை விடாமுயற்சிக்கு? என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த படத்தை வெளியிடுங்களே, வெளியிட மாட்டீங்களா? ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த மனுஷனுக்கு படம் வந்து. துணிவுன்ற திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கலுக்கு வெளியே வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த படமும் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் துணிவுக்கு அப்புறமும் எந்த படமும் வரல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலே வரப்போகுது. சரி, பொங்கல் வெளியீடுன்னு வந்து டீசர் வெளியிட்டாங்க. படம் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே காணோம். ஒரு ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு சாவதி கண்டு, அது நல்லா பட்டி தொட்டியெல்லாம் நல்லாவே போச்சு. ஆனால் அப்படி இருக்கும்போது பொங்கலுக்கு இந்த திரைப்படம் வெளியாகுமா? இன்னும் பத்து நாள் தானே இருக்குது டேட்டு, சொல்கிற டேட்டுக்கு வெளியேறதுக்கு. ஏன் இவங்க இன்னும் சைலண்ட்டாக இருக்காங்க? என்ன தான் பிரச்சனை அப்படின்னு நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களை விசாரித்து பார்க்கும்போது பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, முதல்ல இந்த திரைப்படம் பத்தாம் தேதி வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். இல்லை இல்லை ஒன்பதாம் தேதியே வெளியாகும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேட்டுமே வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். என்ன காரணம்னா, எப்பவுமே நம்ம இந்தியாவை விட்டுருங்க, வெளிநாடுகளில் ஒரு படம் வெளியாவதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியாவது சென்சாருக்கு அப்ளை பண்ணியிருக்கணும். அதாவது ஓவர்சீஸ் சென்சார்னு சொல்லுவாங்க. ஆனால் படம் பத்தாம் தேதினா இன்று வரை இந்த திரைப்படம் இன்னும் சென்சாருக்கு அப்ளை ஆகவே இல்லை. எங்கே? ஓவர்சீஸில். ஒன்று, இங்கேவே வந்து உங்களுக்கு பாதி கிளியரன்ஸ் முடிஞ்சிச்சா. அடுத்தது பார்த்தோம்னா, இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளியான ஹாலிவுட் திரைப்படமான பிரேக் டவுன் படத்துடைய ரீமேக் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திரைப்படத்துக்காக காப்பிரைட் இஷ்யூ ஒன்று இருக்குது. இந்த திரைப்படம் எடுக்கும்போதே அந்த ப்ரொடக்ஷன் கிட்ட பேசியிருக்காங்க, குறிப்பிட்ட நாங்கள் அமௌண்ட் தர்றோம், இந்த படத்துடைய ரீமேக்கை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி. சரி, ஓகே, நீங்கள் படம் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அந்த பேரமௌண்ட் பிக்சர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் படம் முடிஞ்ச பிறகு இப்போ போயிட்டு கேட்டால் அந்த பேரமௌண்ட் பிக்சர்ஸ் நீங்கள் சொன்ன அமௌண்ட்டுலாம் நாங்கள் ஒத்து வர மாட்டோம், நாங்கள் சொல்கிற அமௌண்ட்டுக்கு நீங்கள் பண்ணுங்கள், அப்படின்னு தான் நாங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸை உங்களுக்கு சப்மிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இது ஒரு சிக்கல் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழகத்தில் இந்த திரைப்படம் பத்தாம் தேதி வெளியாகும், அதனால் வந்து சில படங்கள் வந்து தள்ளியே போச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சியான் விக்ரம் அவர்களுடைய வீரதீர சூரன் திரைப்படம் பொங்கலை முன்னிட்டு வருவதாக முதல்ல இருந்தது. சரி, இந்த படம் வர்றதுனால எதுக்கு நம்ம போய் போட்டி போட்டு இது பண்ணால் நல்ல படம் எடுத்துருக்குமேன்ற இதில் கூட அவங்க டேட்டை தள்ளி போயிருக்கலாம். அவங்க வந்து ஒன்று ஜனவரி இருபத்தி நாலு இல்லை ஜனவரி முப்பத்தி ஒன்று வந்து அவங்க வர்றாங்க. இது வந்து வீரதீரசூரன். சரி, நான் நீங்கள் எங்கன்னா போங்கப்பா, நாங்கள் ஒதுங்கி போயிடுறோன்ட்டு அவங்க போய் விலகிட்டாங்க. அடுத்தது இங்கே போட்டியில் இருக்குது பார்த்தீங்கன்னா வணங்கானும் கேம் சேஞ்சரும் தான். கேம் சேஞ்சர் ஆல்ரெடி டேட் கொடுத்துட்டாங்க. அவங்க ஓவர்சீஸில் ரிசர்வேஷன் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வணங்கான் வந்து டேட்டு கொடுத்துருக்காங்க, அதுவும் ஏகப்பட்ட பஞ்சாயத்தில் இருக்குது. அந்த படமும் வருமானு தெரியல. சரி, ஓகே, இதெல்லாம் எப்படி இருக்குது, விடாமுயற்சி என்னதான் வருமா வராதா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருத்தப்படாத வாலிப சங்கம் படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்களும் சூர்யா அவர்களும் ஒரு கல்யாணத்தில் போய்ட்டு உட்காந்து சாப்பிடுவாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த சமையல்காரர் வந்து அவர் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி அங்கே உட்காந்துருப்பார். இவனுக்கு ஏப்பா சீக்கிரம் சாப்பாடை போடுப்பா அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி அவர் கேட்பார், ஏன் இங்கே என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ சோறை கேட்குறியா அப்படின்னுவார். இங்கே கல்யாணம் நடக்குமா நடக்காதானே தெரியல அப்படின்ற மாதிரி அந்த சமையல்கார் சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் இங்கே இங்கே நிலைமை. படமே வருமா வராதான்னு தெரியல. அதுக்குள்ளே ஒருத்தர் வந்து ஸ்பெஷல் ஷோக்கு டிக்கெட் வேணும்னா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க, இந்த ஊரில் ரசிகர் மன்ற ஷோக்கு என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க, ஒன்றாந்தேதி ட்ரெய்லர் வந்து தெறிக்க விட போகுதுன்ட்டு ஆள் ஆளுக்கு ஒரு இது கிளப்பிட்டு இருக்காங்க. இங்கே அதுக்கு உள்ள நிறைய இன்னும் பிரச்சனைலாம் இருக்குது. அதெல்லாம் சால்வ் ஆனால் மட்டும்தான் இந்த படம் வந்து பொங்கலுக்கு வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குள்ளவே இவங்க ஆளாளுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரசிகர் மன்ற ஷோ, ஸ்பெஷல் ஷோ, இந்த தேட்டரில் வேணும்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி ஆளாளுக்கு போஸ்ட் வச்சு சமூக வலைதளத்தில் வெளியிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்க சந்தோஷத்துக்கு பண்ணிக்கிறாங்க, சரி அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இங்கே உள்ளுக்குள்ளவே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் எப்போ சால்வ் ஆகும், இதெல்லாம் இந்த குறுகிய நாட்களுக்குள்ளே முடியுமா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓவர்சீஸ் சென்சாருக்கு அப்ளை பண்ணால் கூட அந்த சென்சார் போர்டு மெம்பர் எல்லாமே வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் லீவில் இருக்காங்க, எல்லாம் வெக்கேஷன் போயிருக்காங்க. அவங்களே மூணாந்தேதி நாலாந்தேதி தான் ரிட்டர்னே வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்து அதுக்கப்புறம் சென்சார் பண்ணி எப்போ இவங்க படத்தை ரிலீஸ் பண்ணி எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இதெல்லாமே ஒரு கேள்வி கிடையாது. கேட்கும் போதே வந்து எப்பா மூச்சடைக்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆ ஏகப்பட்ட பிரச்சனை நடுவில் இந்த படம் எப்படா வெளியாகும் அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி எழுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்படியே வந்து இது டேட்டு வெளியானாலும் எனக்கு தெரிஞ்சு பத்தாம் தேதி வெளியாகிறதுக்கோ இல்லை பதினஞ்சா கூட வெளியிடலாம், பொங்கல் அன்னைக்கு கூட வெளியிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா அஞ்சு நாள் லீவு இருக்குது. ஸோ பதினஞ்சாம் தேதி வெளியிட்டால் கூட இந்நேரம் வந்து இந்த சென்சார் ஓவர்சீஸ் சென்சாருக்காச்சும் இன்றைக்கி பண்ணியிருக்கணும். ஸோ அதுவும் இன்னும் வரல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு பக்கம் என்னென்னா, விடாமுயற்சி சென்சார் ஆகிடுச்சு, யூபிஏ சர்டிஃபிகேட் இன்னொரு குரூப்பு கிளம்பி இருக்குது. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. எது எப்படி இருந்தாலும் என்ன வேணா பணம் வந்தால் எங்களுக்கு சந்தோஷம்பா அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த இவ்வளோ இஷ்யூவை சால்வ் பண்ணி இதெல்லாம் நடக்கிற சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு கேள்விக்குறி தான். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வருவதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்ல முடியும். இந்த பக்கமாக அந்த பக்கமாக தான் நம்ம சொல்ல முடியும் தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்லவே முடியாது. ஏன்னா நானே பல இதுகளில் சொல்லியிருக்கேன், பல இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன் விடாமுயற்சி கண்டிப்பாக பொங்கலுக்கு வருன்ட்டு. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா இந்த படம் ஜனவரி இருபத்தாறே வருமான்ற சந்தேகத்தில் கிளப்புது. அப்படி இருக்கிற ஒரு அவ்வளோ பிரச்சனைக்குள்ள நடுவில் இந்த படம் மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்று ஒன்று விலக்கி இந்த படத்தை பத்தாம் தேதி இல்லை பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்களா கேட்டிங்கன்னா அது உண்மையிலேயே ஐம்பதுக்கு ஐம்பது தான் சான்ஸ், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சான்ஸு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த படத்துக்காக நாங்கள் விலைக்கு போகிறோன்ட்டு ஒரு படம் விலைக்கு போச்சு, அஜித் குமாரோடைய குட் பேட் அக்லி. அந்த படத்தையே ஒழுங்காக ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட அவங்க பொங்கலுக்கு டார்கெட் பண்ணிருக்கலாம் போல இருக்குது. அழகாக அவங்க சொன்ன டேட்டுக்கு அவங்க வந்திருக்கலாம். பாக்ஸ் ஆஃபீஸும் பட்டையை கிளப்பியிருக்கும். ஏன்னா ஒம்பது பத்து நாள் கிட்டத்தட்ட ஹாலிடேஸ் இருக்குது, அதுவும் போச்சு. இவங்க பொ பொங்கல் வெளியீடுன்னு டீசரில் விட்டதுனால என்ன பண்ணாங்க, அவங்க ப்ரொடக்ஷனை அவங்க இதுவாக அப்படியே ஸ்லோ பண்ணிட்டாங்க. சரி, இவங்க தான் பொங்கலுக்கு வராங்களே, நம்ம ஏப்ரலில் மேலே வந்துக்கலான்றதுக்காக அவங்க பொறுமையாக ஷூட்டிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் நடு நடுவில் ரேஸு கிளம்பிட்டார். நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
இது இப்படி ஒரு பக்கம் இருக்கு. அடா பாவிகளா, எனக்கு இந்த படத்தை வரலன்னு சொல்லி தான் நான் இந்த படத்தை ரிலீஸ் ஒழுங்காக ரிலீஸ் பண்ணி போடான்ற மாதிரி இப்போ அவங்க ஒரு கட்டத்தில் இருக்காங்க. மொத்தத்தில் இது இதெல்லாம் எங்கே போய் முடியும்னே தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா விடாமுயற்சி பொங்கலுக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய கொஸ்டின் மார்க் போட்டு இந்த பக்கம் ஃபிஃப்டி இந்த பக்கம் ஃபிஃப்டி அப்படின்னு தான் போட்டுக்கணும். இது உண்மையிலேயே சொல்லப்போனால் ரஜி Ajith ரசிகர்கள் மட்டும் இல்லை, திரையரங்கு உரிமையாளர்கள் ஏமாற்றம் தான். ஏன்னா இந்த பொங்கலுக்கு வந்து அவங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, ஒரு பத்து நாள் நல்லா இருக்கும் நமக்கு தேட்டர் அப்படின்ற மாதிரி. இப்போ என்ன நடக்க போகுதுன்றது தெரியல, பொறுத்து பார்ப்போம். ஒருவேளை நல்ல செய்தி வரத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.